Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தோட்டத்திலேருந்து ஒரு சின்ன மினி வீடியோ. மலைச்சாரல் மழை வந்திருக்குங்க. அதனால் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு மினி விளாக். அதாவது இந்த மாதிரி வீடியோ போட்டாலும் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஓகே, அதை பற்றி அப்புறம் பேசலாம். பாருங்க, மழை வந்திருக்குது. அப்படியே சாரல் மழை, பச்சை பசேன்னு இருக்குதுங்க. அட்டகாசமாக கிளைமேட்டு மாறிடுச்சு. இதே கிளைமேட்டு இந்த ஒரு மாதம் அப்படியே இருந்துச்சுன்னா பரவாயில்ல. வானம் மேகமூட்டம் பாருங்க, கற்கள் கட்டியிருக்குது. மழை வந்திருக்குது, மழை வந்துட்டுருக்குதுங்க. இப்போ வெயில் சீசன் ஆரம்பிச்சிச்சு. ஆனால் குளிரை தாங்கிடலாம், மழையை தாங்கிடலாம், வெயிலை தாங்கவே முடியாது. என்ன காரணம்னா, வெயிலில் இன்றைக்கி எத்தனையோ மக்கள் பாடுபட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறிட்டு இருக்கிறாங்க. நான் இது உழைக்கிறவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். உழைக்காம உட்காந்துட்டு யூடியூப்பில் உட்காந்துட்டு வீடியோ போட்டு நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறேன் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது. பாருங்கள், மழை வந்துருக்குதுங்க. இதே மழை வந்து இன்னொரு 10 நாள் 15 நாள் இல்லைன்னா ஒரு 2 மாதம் அப்படியே இதே கிளைமேட் இருந்துச்சுன்னா மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா வெயிலில் நிறைய பேர் உடல் நலம் இல்லாமல் உடல் நலம் சரியில்லாமல் போயிடும். ஏன்னா வெயிலை தாங்க முடியாது, அவ்வளோ ஒரு வெயில். ஏன்னா எதை வேணால் தாங்கிக்கலாம், வெயில் தாங்க முடியாது. இப்போ தோட்டத்தில் பேக் சைடு அங்கே வர டெக்கரேஷன் செடி. டெக்கரேஷன் செடி உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் வீடே அழகாயிரும். இது பார்த்தா தென்னை மரம் மாதிரியே இருக்குங்க, ஆனால் டெக்கரேஷன் செடி. பாருங்க, இந்த பக்கம் டெக்கரேஷன் செடி, அந்த பக்கம் ஒரு செடி. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். இது வந்து பேக் சைடு, தோட்டத்தில் இருக்கிற பேக் சைடு. ஒரு மழை வந்தால் பச்சை பசேன்னு எப்படி இருக்குங்க பாருங்க, அது மாடி. ஓகே, இது தோட்டத்தோட பேக் சைடு தாங்க. கிளைமேட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு கிளைமேட்டு அட்டகாசமான கிளைமேட்டு. அது ஒரு சாமிக்கு வைக்கிற ஒயிட் கலர் பூ. தோட்டத்திலேருந்து ஒரு மினி வீடியோ. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா தோட்டத்தோட வெளிப்புறம், அதாவது உழவு ஓட்டிகிட்டு இருக்கிற ஒரு 2 மாதம் ஆச்சு. மறுபடியும் அது செடி முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இது ஒரு செடி, இது கத்திரிக்காய், அப்புறம் கொத்தமல்லி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பலாச்செடி. ஓகே, இது ஒரு சின்ன தோட்டத்திலேருந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு சின்ன மினி விளாக். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா பார்க்கலாம், பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் பார்க்க வேண்டாம். அதாவது சண்டை பிடிக்கிற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்குற அவங்க அதிகம். ஏன்னா நார்மலாக நம்ம ஒரு வீடியோவோ இல்லை அக்ரியோ இல்லை விவசாய சம்மந்தமாக வீடியோ போட்டால் கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறது ஈஸிங்க, மொபைல் எடுத்து இப்படி வீடியோ பிடிச்சிடலாம். ஆனால் விவசாயம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுதான் முனிசாமி கோயில், தோட்டத்தில் இருக்கிற முனிசாமி கோயில். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா வாழை மரங்க. வாழை மரத்தில் டெய்லி காய் பிடிச்சிட்டு இருக்குது பாருங்கள். இது ஒரு வாழை மரம். அந்த பக்கம் பார்த்தோன்னா லைனாக வாழை வச்சுட்டு அது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த வாழை வந்துட்டு இருந்தது. இப்போ ரொம்ப லென்த்தாக வந்துருச்சு. வாழை காய் பிடிச்சிருச்சுங்க. அதாவது ஒரு கொலை நல்லா வந்துருச்சு. அது நேந்திரம் கொலை நல்லா வந்துருச்சு. நேந்திரம், செவ்வாழை, மோரிஸு, ரஸ்தாளி எல்லா வகையான வாழை மரங்கள் இருக்குதுங்க. அந்த கடைசியில் இருக்கிறது செவ்வாழை. வாழை மரம் உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா உங்கள் வீடே விருத்தியாகும். ஏன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு வாழை மரம் இல்லாமல் எந்த ஒரு வீடும் இருக்காது. ஒரு வாடகை வீட்டில் இருந்தாலுமே நீங்கள் ஒரு வாழை மரம் வைங்க. வாழை இலை, வாழை மரம் ரெண்டும் மிக மிக பயனுள்ளது. எதனால் நான் சொல்கிறேன்னா, வாழை மரம் வச்சிங்கன்னா நீங்கள் பழமாக இல்லை காயாக, நேந்திரக்காய், அது குழம்பு வைக்கலாம், பஜ்ஜி போடலாம். மொத்தத்தில் ஒரு கண்ணோ இல்லை 2 கண்ணோ வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஆயுசுக்கு வாழைக்கன்று வெளியிலேருந்து வாங்க வேண்டியது இல்லைங்க. அதே தழைஞ்சு வந்துடும். பாருங்க, வாழை மரம் பாருங்கள், எல்லாம் பெருசாகிடுச்சுங்க. நீங்கள் ஒரு வீடு, எந்த ஒரு வீட்லேயுமே இன்றைக்கி வாழை மரம் இல்லாத வீடு எதுவுமே கிடையாது. அதேமாதிரி ஒரு உங்கள் வீட்டில் செடிகளே அதிகமாக வையுங்கள். பூக்கள் செடிகள், டெக்கரேஷன் செடி இதெல்லாம் அதிகமாக வச்சிங்கன்னா நீங்கள் வாடகை வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, வீடு அழகாயிரும். இது ஒரு தென்னை மரம், சின்ன தென்னை மரங்க வந்துட்டுருக்குது. ஒரு சின்ன மினி விழாக்கு தான். இது பிடிச்சிருந்தா பார்க்கலாம், பிடிக்கலினா நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் கொடியேற்றிருப்பாங்க. கொடியேற்றிட்டு எங்கேயாச்சும் சுற்றுலா போயிருங்க. வலுக்கட்டாயமாக யாரும் என்னுடைய வீடியோ நான் பார்க்க வேண்டாம்னு நான் சொல்லவே மாட்டேன் எப்பவுமே. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஒர்க் இருக்குது, அதை நம்ம வற்புறுத்தக்கூடாது. சில பேர்த்து மாதிரி பார்க்காதவங்களுக்கு நாம் திட்டி வீடியோவெல்லாம் போடுற வழக்கம் இல்லை. இதுதான் தோட்டத்தில் இருக்கிற செடிகள். வெத்தலை, ரோஸு, பல வகையான செடிகள். அது பூரா வெத்தலை பார்த்துங்க, வெத்தலை எப்படிக்குன்னு வருங்க. அந்த பக்கம் பார்த்தோன்னா வாழை, கருவேப்பந்தழை, நிறைய செடி வெட்டி விட்டாங்க. புதற மாதிரி இருக்குன்னு வெட்டி விட்டாங்க. அது வந்து பம்பு சட்டு ஓடுற இடம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவு, அது பம்பு சட்டை போகிற வாய்க்கால், விவசாயத்துக்கு போகிற வாய்க்கால், அங்கே துவைக்கிற கல் பாருங்க. இந்த பக்கம் மரங்கள் அதிகமாக இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு மரம், அந்த பக்கம் ஒரு மரம், கருவேப்பந்தழை, சீத்தாப்பழம், சப்போட்டா, எல்லா வகையான மரங்களும் கண்டிப்பாக இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, அப்புறம் அந்த பக்கம் வாழை வச்சுருக்குறேங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் கிணறு, கிணத்துலேருந்து தண்ணி வருது. பம்பு செட்டு தண்ணி ஓடி நின்றுச்சு. அந்த கிணத்துலேருந்து பம்பு செட்டுக்கு தண்ணி வருது. வாழை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு இந்த பக்கம் வாழை, வாழை இல்லாத இடமே எதுவும் கிடையாது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுதான் புறா கூண்டு. புறாக்கும் ஒரு வீடே அமைச்சிருக்கிறாங்க. 70-75 வருஷமாக புறா வளர்த்திட்டு இருக்கிறோம். இதுதான் கிணறு. கிணத்துல தண்ணி நிறையவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் மழை வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணுறதுக்கு ஈஸி. விவசாயம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறது ஈஸி. அந்த விவசாயிகளுக்கு தான் அந்த கவலை தெரியும். மழை வந்தாலும் புயல் வந்தாலோ காற்று வந்தாலோ அதோடு முடிஞ்சுது. வாழை எல்லாமே நாசம்தான். மொத்தத்தில் ஒரு சின்ன மினி வீடியோ பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லி, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, செம்பருத்தி எல்லாமே இருக்கும். ஓகே, இது பாருங்க, ஜாதி மல்லி கொஞ்சம் வாடி இருக்கு, கருகி இருக்குது. அதை வெட்டி விட்டால் சரியாயிரும். இது கத்திரிப்பூ கலர் கலர் வாடாமல்லி. இது நாய்க்கூண்டு. ஓகே, ஒரு சின்ன மினி விலாக். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.